இன்னவா தீயனவா இந்த ரெண்டு விஷயத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்றத நாங்க பார்க்க போறோம். முதலாவது இன்னவா. இன்னவா எந்த இடத்துல பயன்படுத்தப்படும் சொன்னா, இப்ப இன்னவான்னு சொன்னா இருக்கப்படுகிறது, அதாவது இருக்குது, இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அர்த்தத்தை தரும். அதே மாதிரி தீயனவா அப்படின்னு சொன்னா அதுவும் இருக்குது அப்படின்ற ஒரு அர்த்தத்தை தரும். உதாரணமா இப்ப எங்கட வீட்டுல ஒரு நாய் இருக்குது, அப்ப எதிர பல்லைக்கின்னோம். எங்கட வீட்டுல ஒரு நாய் இருக்குது, இருக்குதுன்னு சொல்லி தமிழ்ல நாங்க பயன்படுத்துறோம். ஆனா சிங்களத்துல இன்னவா அப்படின்னு சொல்லி பயன்படுத்தணும். அப்பே கெதர பல்லைக்கு இன்னவா, எங்கட வீட்டுல ஒரு நாய் இருக்குது. அப்பே கெதர பல்லைக்கு தீனவான்னு சொல்லக்கூடாது, சரிதானே? அது பிழை. அதே மாதிரி அப்பே கெதர மாமா தீனவான்னு சொல்லக்கூடாது. அப்பே கெதர மாமா இன்னவா, எங்கட வீட்டுல மாமா இருக்கிறார். அப்ப இருக்கிறார், இருக்குது அப்படின்னு சொல்லி உயிருள்ள எதுவாக இருந்தாலும், எங்கட வீட்டுல ஒரு புறா இருக்குது, அப்பே கெதர பறவையே கிண்ணவா. அப்பே கெதர எங்கட வீட்டுல, அப்பே கெதர எங்கட வீட்டுல பறவையே இன்னவா, ஒரு புறா இருக்குது. அப்பே கெதர குருளை கிண்ணவா, எங்கட வீட்டுல ஒரு குருவி இருக்குது. இன்னவா இருக்குது, உயிர் உள்ளதாக இருந்ததுனால இருக்குதுன்னு வந்திருக்குது. அப்ப எங்கட அப்ப எங்கட வீட்டுல வந்துட்டு மாமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அப்ப கெதர மாமா இன்னவா, அப்பே கெதர மல்லி இன்னவா, எங்கட வீட்டுல தம்பி இருக்கிறான். அப்பே கெதர அம்மா இன்னவா, எங்கட வீட்டுல அம்மா இருக்கிறாங்க. அப்பே கெதர தாத்தா இன்னவா, எங்கட வீட்டுல அப்பா இருக்கிறாங்க. சோ இருக்கிறாங்க, இருக்குது அப்படின்னு சொல்லி உயிருள்ள எது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்னவா அப்படின்னு சொல்லி நாங்க பயன்படுத்தணும்.